Welcome to Salem Sundari. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம போண்டா செய்ய போகிறோம், மைதா போண்டா. அது வந்து ஒரு சிலர் வந்து கச்சாயம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர். இப்போ வந்து அளவுகள் வந்து நம்ம பார்க்கலாம். 1 கப்பு மைதா, 1 கப்பு ரவை, 1 கப்பு சர்க்கரை, அதாவது ஜீனி, ஒரே ஒரு வாழைப்பழம். வாழைப்பழம் நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் போட்டுக்கலாம். என்னடா இவ்வளோ கருப்பாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, நல்லா பழுத்த பழமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 ஏலக்காய். இப்போ வாங்க நம்ம அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ரவையை எடுத்து கொட்டணும். ரவையை போட்டுட்டு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ நல்லா ரவை ஊறட்டும். நம்ம அதுக்கப்புறம் அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரவை நல்லா இப்போ ஊறிடுச்சு. இப்போ மைதாவை போட்டுடலாம். அப்புறம் சர்க்கரை எல்லாம் போட்டு இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். இப்போ வாழைப்பழம் ஒன்று இதை நல்லா போட்டு போண்டா எந்த அளவுக்கு போட முடியும் அந்த அளவுக்கு கரைச்சதுக்கப்புறம் அந்த பதத்தை நீங்கள் பாருங்கள். இப்போ மாவு பாருங்கள் எந்த பதத்துக்கு கரைச்சிருக்குன்னு, இட்லி மாவு பதம். இப்போ எண்ணெயை அடுப்பில் காய வச்சு கையில் எடுத்து இப்படி குட்டி குட்டியாக போண்டா மாதிரி போடுங்க. இப்படி நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் பரட்டி போடுங்க. இப்போ எல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் வந்தோடனே எடுத்துடணும். இப்போ போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ போண்டா எல்லாம் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. இதே அளவுகளோட நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி சூப்பராக சாஃப்டாக வரும் போண்டா. Thank you.